ஹாய், என் பேர் சுபாஷ். தேர்ட் வேர்ல்டு வார் உருவாயிடுச்சு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் வந்துச்சு இல்லையா? இந்த அந்த சில நாடுகள் ரஷ்யா, உக்ரைன் அந்த மாதிரி நாடுகள்லாம் போர்லாம் நடந்துட்டு இருக்கும்போது தேர்டு வேர்ல்டு வார் உருவாயிடுச்சு அந்த மாதிரி டாக்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வார்ஸ் உருவாகுனாலுமே இந்தியன் நாடு, அதாவது இந்திய நாட்டோட எக்கனாமி வந்து ரொம்ப சீர்குலையாது, ஒரு ஸ்டேபிளாக தான் இருக்கும் அந்த மாதிரி டாக்கும் போயிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி வந்து இந்தியன் எக்கனாமி ரொம்ப பாதிக்கப்படலை. ஸோ இப்போலாம் போயிட்டு இருக்க டைமில் வந்து யூஎஸ்ல எலெக்ஷன் நடக்க போகிறது அந்த நியூஸும் போயிட்டு இருந்துச்சு. அதாவது பைடனா இல்லை டொனால்ட் ட்ரம்ப்பா, அந்த ரெண்டு பேத்துக்குள்ள போட்டி வந்து யூஎஸ் எலெக்ஷனில் போயிட்டு இருந்துச்சு. ஸோ வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இன்கேஸ் டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டார் அப்படின்னா இந்திய நாட்டுக்கு, அதாவது நம்ம நாட்டுக்கு வந்து கொஞ்சம் பாதிப்பு இருக்கலாம், அவர் எடுக்கிற முடிவுனால இந்திய நாட்டுக்கு பாதிப்பு இருக்கலாம் அந்த மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்புறம் வந்து எல்லாரும் பேசின மாதிரி யூஎஸ் எலெக்ஷன் நடந்துச்சு. அதில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி டொனால்ட் ட்ரம்ப்பும் வின் பண்ணிட்டார். ஸோ எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி, அதாவது எக்ஸ்பர்ட்ஸ், அனலிஸ்ட் எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி ஒரு பெரிய ஷாக்கிங் வந்து கொடுத்தாரு. இது ஏப்ரல் மாதம் வந்து கொடுத்தாரு. டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணார், எல்லா நாடுக்கும் டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணார். ஒரு இன்க்ரீஸ் பண்ணி டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணார். அதில் இந்தியாவும் ஒரு நாடு. கிட்டத்தட்ட 26% வந்து அனௌன்ஸ் பண்ணார். இது மிகப்பெரிய ஒரு அடியாக வந்து இந்திய நாடுக்கு இருந்துச்சு. அப்புறம் ஏப்ரல் 9 வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறதா சொன்னாங்க. பட் அந்த அந்த நாளே வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து அதை பாஸ் பண்ணி வச்சார். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு வந்து டேரிஃப் இம்ப்ளிமெண்டேஷனை பாஸ் பண்ணி வச்சார். இது இந்திய நாட்டுக்கு மட்டும் இல்லை, பல நாடுகளுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃபாக அமைஞ்சது. ஸோ அந்த 3 மாதம் அந்த டென்யூர் பீரியட் முடிகிற டைமில் வந்து பேச்சுவார்த்தைலாம் பலமாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்தியாவோட பேச்சுவார்த்தை வந்து ரொம்ப பாசிட்டிவாக போயிட்டு இருக்கு அந்த மாதிரி எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 26% ஒரு 15% கிட்ட கொண்டு வந்துடலாம் அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் அந்த பேச்சுவார்த்தை நல்லா தான் போயிட்டுன்னு சொன்னாங்க. பட் எல்லாமே ஃபெயிலியர் ஆகி வெறும் 1% கம்மியாகி 25% அந்த டேரிஃப் வந்து இருந்துச்சு. ஸோ இதுவே பெரிய அடியாக இருக்கே அந்த நினச்சிருக்க டைமில் வந்து நீங்கள் வந்து, அதாவது நம்ம நாடு இந்தியா வந்து ரஷ்யாவை கூட பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணார்னா இன்னும் கொஞ்சம் 25% வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணார். டோட்டலாக 50% டேரிஃப் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணார். இது வந்து ஜென்ரலாகவே மிகப்பெரிய அடி தான். திடீர்னு வந்து இவ்வளோ டேரிஃப் பண்ணும்போது எந்த நாட்டுக்குமே பெரிய அடியாக தான் இருக்கும். ஓகே, இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் வந்து சரி செய்யலாம் அப்படி பண்ணி என்ன முடிவு பண்ணாங்க அப்படின்னா GST 2.0 கொண்டு வந்தாங்க. ஸோ எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு மாதம் முன்னாடி இருந்து பேச்சுவார்த்தை எல்லாம் போய் அதை வந்து அப்ரூவ் பண்ணி செப்டம்பர் 22 அன்னைக்கு வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் கொண்டு வரலாம் அப்படி போயிட்டு இருக்க டைமில் வந்து திடீர்னு அடுத்த ஒரு பெரிய ஒரு பாம்பு போட்டார் டொனால்ட் ட்ரம்ப், H-1B visa. அதை செப்டம்பர் 19, 2025 ஃப்ரைடே அன்னைக்கு இந்த ஒரு நியூஸை, பெரிய ஒரு நியூஸை கொடுத்தாரு. கிட்டத்தட்ட $2,000 to $5,000 இருந்த இந்த H-1B visa அந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இப்போ $1 lakh ஆக்கிட்டார். நான் இவ்வளோ டைம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் அதுக்கடையில் ஒரு வழியை யோசித்து நீங்கள் கொண்டு வருவீங்க, நான் டைமே கொடுக்காத மாதிரி பண்ணுவேன் அந்த மாதிரி அவர் யோசிச்சு பண்ணலான்னு தெரில. ஃப்ரைடே அவர் வந்து சொன்னார், சண்டே அது இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு. அதாவது இன்னைக்கு செப்டம்பர் 21, 2025 அன்னைக்கு இம்ப்ளிமெண்ட்டும் ஆயிடுச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு இது இம்ப்ளிமெண்ட் ஆகும் அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். அதுக்கடையில் நீங்கள் GST 2.0 இந்த மாதிரி வந்து ஒரு வழிமுறைகளை நீங்கள் கொண்டு வந்துடுவீங்கன்னு நினச்சி அவர் வந்து உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணாரான்னு தெரில. ஃப்ரைடே அதை போட்டார், சண்டே வந்து இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு.
ஸோ இது ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம இப்போ நானும் ஒரு காமன் மேன், நானும் சரி, ஒரு மொபைல் முன்னாடி நான் வந்து இன்ஃபர்மேஷன்லாம் பார்த்து நான் பேசிகிட்டு இருக்கேன் சரி, கவர்மெண்ட் சில பெரிய பெரிய தலைவர்களும் சரி பொதுவாக சொல்லுவாங்க. இப்போ நானும் சரி பொதுவாக சொல்லுவேன், இந்தந்த மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, இந்த மக்களுக்கு பாதிப்பு இருக்கும், இந்த குடும்பங்களுக்கு பாதிப்பு இருக்கும், அப்புறம் வந்து இவ்வளோ டெக் ஜெயண்ட்ஸ் இந்தந்த கம்பெனிஸ்லாம் பாதிப்பு வந்து பொதுவாகவே எல்லாரும் பேசிகிட்டு இருக்கோம். பட் தனிப்பட்ட ஒரு நபரை நினச்சி பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் வந்து ஒரு 6 மாதம் கழிச்சு நம்ம யூஎஸ் போயிடுவோம், ஒரு கனவோட போவாங்கள்ல, தனிப்பட்ட ஒரு 4 பேர் ஒரு 6 பேர் இருக்கிற ஒரு ஃபேமிலியில் ஒருத்தர் மட்டும் போவார், யூஎஸ்க்கு போவார். நான் வந்து இந்த ஃபேமிலிக்கு இந்த யூஎஸ்க்கு போயிட்டு இந்த கடன்கள்லாம் வந்து அடைச்சிருவேன், இந்த மாதிரி தனிப்பட்ட ஒரு கனவோட போவார்ல, ஃபேமிலிக்காக போவார். இவங்கெல்லாம் வந்து இந்த H1B ஃபீஸ்னால மிகப்பெரிய ஒரு அடியாக தான் இருக்கும், கண்டிப்பாக மிகப்பெரிய அடியாக தான் இருக்கும். அவங்களுக்குலாம் மிகப்பெரிய வருத்தம் வந்து கண்டிப்பாக உருவாகும். ஸோ நம்ம தான் என்ன தான் வந்து பேசிகிட்டே இருந்தாலும் சரி, பட் அந்த தனிப்பட்ட நபரோட வருத்தம் வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கு ஈடே ஆகாது. ஸோ அதனால் வந்து H1B ஃபீ வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு தான், அந்த தனிப்பட்ட குடும்பத்துக்கு எல்லாமே மிகப்பெரிய பாதிப்பு தான். ஸோ அதை பற்றின சில டீட்டெயில்ஸ்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த H1B visa பற்றி ஜென்ரலாக ஒரு 2 லைனில் பார்க்கலாம். H1B visa இதெல்லாம் யாருக்கு கொடுக்கப்படுவாங்க அப்படின்னா, ஸ்கில்டு லேபர்ஸ், அதாவது ரொம்ப ஸ்கில்டாக இருப்பாங்களா அவங்களுக்கு தான் வந்து கொடுக்கப்படுவாங்க. ஸ்டெம் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எஸ்னா சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஸ்கில்டாக இருப்பாங்க, டீனா டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப ஸ்கில்டாக இருப்பாங்க, ஈனா இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப ஸ்கில்டாக இருப்பாங்க, அப்புறம் எம்னா மேத்தமெட்டிக்ஸ் இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஸ்கில்டாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஸ்கில்டு லேபர்ஸ்க்கு வந்து இந்த H1B visa கொடுத்து யூஎஸில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இது கிட்டத்தட்ட வந்து 3 வருஷம் வரைக்கும் இந்த பீரியட் இருக்கும். அதை வந்து ஒரு 6 வருஷத்துக்கு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த விசாவோட ஒரு ஜென்ரல் டீட்டெயில். இது ஏன் வந்து இந்தியா மக்களுக்கு வந்து இந்திய நாட்டுக்கும் சரி மக்களுக்கும் சரி ரொம்ப பாதிப்பு உண்டாகுது அப்படின்னா, ஓவராலாக சில மக்கள் உலகத்தில் மக்கள் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருப்பாங்களே, H1B visa வந்து வச்சுருப்பாங்களே. ஸோ அந்த மக்களில் கிட்டத்தட்ட 71% வந்து இந்திய மக்கள்கிட்ட தான் இருக்குது. ஸோ அதனால தான் ரொம்ப பாதிப்பாகவே இருக்குது. கிட்டத்தட்ட 3 லட்சம் ஸ்கில்டு, அதாவது டெக் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுற ஸ்கில்டு லேபர்ஸ் எல்லாமே யூஎஸ்ல தான் ஒர்க் பண்ணுறாங்க. இந்திய நாட்டு மக்களில் கிட்டத்தட்ட 3 லட்சம் மக்கள் வந்து அங்கே தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மக்கள் மட்டும் இல்லாமல் இது போக நிறைய டெக் கம்பெனியில் வேலை பார்க்குற மக்களும் போக ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பெரிய பெரிய பிளான்லாம் வச்சுருக்காங்க. இந்த H1B visa வச்சு தான் வந்து அங்கே யூஎஸில் ஸ்டடி பண்ணி அவங்க வந்து கெரியரை டெவலப் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சில காரணங்களால தான் மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்திய நாடுகள் வந்து இந்த H1B visa இந்த ஃபீஸ்னால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நியூஸை டொனால்ட் ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ண உடனே எல்லாருமே பயந்துட்டாங்க. ஸோ வந்து நிறைய பேர் வந்து சில பேர் வந்து யூஎஸ்லேருந்து இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க, சில காரணங்களுக்காக இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. அப்புறம் நிறைய பேருக்கு வந்து அந்த டென்யூர் பீரியட் வந்து முடியிற டைமில் இருக்கும். ஸோ எல்லாருமே சப்போஸ் இன்கேஸ் வந்து ஒருத்தர் வந்து 6 வருஷத்தில் முடிய போகுது அப்படின்னா அதை ரெனியூ பண்ணுறாங்களே, ஸோ அவங்களும் கிட்டத்தட்ட $1 lakh renew பண்ணணும் அந்த மாதிரி நினச்சிட்டாங்க. அப்புறம் வந்து இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க, அவங்களுக்கும் வந்து திருப்பி யூஎஸ் போகும்போது மறுபடியும் இது வந்து கட்டி தான் போகணும் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் பயந்துட்டாங்க. ஸோ மேக் my trip அந்த டேட்டா படி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உடனே ஃப்ளைட்லாம் புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். சண்டே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்களா, ஸோ அதுக்குள்ளே நம்ம யூஎஸ் போயிடலாம் அந்த மாதிரிலாம் நிறைய டிக்கெட்ஸ்லாம் புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்புறம் வந்து ஒயிட் ஹவுஸ் வந்து கிளாரிஃபை பண்ணாங்க, இது வந்து ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஃபீஸ் வந்து கிடையாது. அதே மாதிரி வந்து ரெனியூ பண்ண போகிறவங்களுக்கும் இந்த ஃபீஸ் கிடையாது. புதுசாக அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் இந்த ஃபீஸு. ஸோ வந்து ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு பயப்பட தேவையில்ல அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டோட ministry of external affairs, so அந்த டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த அனௌன்ஸ்மெண்ட்னால நிறைய மக்களோட அந்த குடும்பம், இந்திய மக்களோட குடும்பங்கள் வந்து நிறைய கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஸோ மிகப்பெரிய கான்சிக்வன்ஸாக இது அமையும் அந்த மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து யூஎஸ் அத்தாரிட்டிஸ் வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக ஒரு நல்ல இவ்வளோ பாதிப்பு இருக்குல்ல, இதுக்கு வந்து நல்ல பதிலாக அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் அந்த மாதிரி அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நேஸ்காம் இதோட ஃபுல் ஃபார்ம் என்னென்னா National Association of Software and Services Companies. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி அசோசியேஷன். எதுக்குன்னா இந்தியன் ஐடிக்கும் பிஸ்னஸ் ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட் இதுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு அசோசியேஷன். இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து இப்போ இந்தியன் ஐடி கம்பெனிஸ்லாம் வந்துட்டு பீப்புள் வந்து அந்த எம்ப்ளாயிஸ் வந்து அனுப்புவாங்க இல்லையா, யூஎஸ்க்கு அனுப்புவாங்க இல்லையா. ஸோ 2 months கிட்ட அந்த ஒர்க் பண்ணிட்டு திருப்பி வர மாதிரி இந்த எம்ப்ளாயிஸ்லாம் அனுப்புவாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் வந்து மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கும் அந்த மாதிரியும் இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க போக இன்ஃபோசிஸோட முன்னாள் சிஎஃப்ஓ, அதாவது சீஃப் ஃபைனான்சியல் ஆஃபீஸர் மோகன்தாஸ் பாய், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி பழைய ஒரு இந்த H1B visa வச்சிருக்காங்களே அவங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்காது. இப்போ ரெனியூ பண்ண போகிறாங்களே அவங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. கண்டிப்பாக வந்து இது நியூ அப்ளிகன்ஸ் தான் பாதிப்பு இருக்கும். கண்டிப்பாக இவங்க இதனால் என்ன ஆக போகுது அப்படின்னா யாருமே யூஎஸ்க்கு போக மாட்டாங்க. ஸோ $1,00,000 கொடுத்து யாரோ போவாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போக மாட்டாங்க அந்த மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. ஆண்டர்பிரினர் அப்புறம் வந்து கோ ஃபவுண்டர், ஸ்னாப்டீலோட கோ ஃபவுண்டரான குணால் பால் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த அனௌன்ஸ்மெண்ட்னால நிறைய வந்து ஸ்கில்டு ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாமே இந்தியாவிலே இருப்பாங்க, அவங்க யூஎஸ்க்கு போக மாட்டாங்க. இதனால வந்து இந்தியாவுக்கு நிறைய ஸ்கில்டு ப்ரொஃபஷனல் கிடைப்பாங்க அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து சந்தீப் அகர்வால் வந்து ஃபண்ட் மேனேஜர். எதோட ஃபண்ட் மேனேஜர் அப்படின்னா சோவிலோ investment மேனேஜர். ஸோ இதோட இந்த கம்பெனியோட ஃபண்ட் மேனேஜர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த அனௌன்ஸ்மெண்ட்னால கிட்டத்தட்ட அந்த டெக் கம்பெனிஸோட யூஎஸ்ல இருக்க டெக் கம்பெனிஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு 6-7% வந்து ரெவன்யூவில் பாதிப்பு இருக்கும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து இங்கே அனுப்புகிறாங்க, இன் கேஸ் வந்து அவங்க அனுப்புகிறாங்க அப்படின்னா மக்களுக்கு அந்த எம்ப்ளாயிஸ் அனுப்புகிறாங்க அப்படின்னா அவங்க இவ்வளோ ரூபாய் செலவு பண்ணி தான் அனுப்புவாங்க. இன்கேஸ் $1 lakh கிட்ட அவங்க செலவு பண்ணி தான் அனுப்புவாங்க. ஸோ அப்படி அனுப்புகிற டைமில் வந்து அவங்க வருவாயிலேருந்து கிட்டத்தட்ட 6-7% வந்து பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஃபண்ட் மேனேஜர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் தனிப்பட்ட ஒரு போஸ்ட்டில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதே மாதிரி தான் 2007 வந்து நான் அப்ளை பண்ணும்போது என்னையும் ரிஜெக்ட் பண்ணாங்க. H1B visa வந்து எனக்கு கிடைக்காம போச்சு. அதனால வந்து அந்த டைமில் எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தாலுமே இந்தியாவிலேருந்து நான் வந்து பிஸ்னஸ் பண்ணால ரொம்ப இப்போ வந்து நான் வந்து மிகப்பெரிய சந்தோஷமாக நான் பார்க்குறேன். அதே மாதிரி வந்து இப்போ மக்களுக்கு அது ஃபெயிலியராக அமைஞ்சாலுமே பிற்காலத்தில் உங்களுக்கு நல்லபடியாக அமையும், நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கனால நல்லபடியாக அமையும் அந்த மாதிரி நீங்கள் நினைங்க அவரும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. USCIS இதோட ஃபுல் ஃபார்ம் என்னென்னா US citizenship and immigration services. இவங்க டேட்டா படி இன்னும் வந்து இந்த 2025 அமேசான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,044 H1B visa வந்து அப்ரூவலுக்கு வெயிட்டிங்கில் இருக்குது. அதாவது 10,044 H1B visa வந்து அப்ரூவல் வெயிட்டிங்கில் இருக்குது. அதே போல் டிசிஎஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா 5,505 H1B visas வந்து அப்ரூவல்ஸில் இருக்குது, இன்னும் வந்து அப்ரூவ் ஆகாமல் இருக்குது. மைக்ரோசாஃப்ட் படி பார்த்தீங்கன்னா 5,189 கவுண்ட் இருக்குது. மெட்டா டேட்டா படி பார்த்தீங்கன்னா 5,123 கவுண்ட் இருக்குது. ஆப்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4,202 கவுண்ட் இருக்குது. நீங்கள் கூகுள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4,181. ஸோ இவ்வளோ வீசாஸ் வந்து அப்ரூவல்ஸ்க்காக வெயிட்டிங்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனி மட்டும் இல்லாமல் காக்னிசன்ட், அப்புறம் ஜேபி மார்கன், வால்மார்ட், ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸ், இன்ஃபோசிஸ், அப்புறம் வந்து இந்த பெரிய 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 கம்பெனிஸ் எல்லாமே வந்து இந்த H1B visa அந்த ஃபீஸ்னால வந்து மிகப்பெரிய பாதிப்பு இருக்கும் அந்த மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்போவுமே எதிர்பார்த்த மாதிரி இந்த ஸ்டாக் மார்க்கெட் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்களே, ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த H1B விசானால நிறைய வந்து அங்கே இந்திய மக்களுக்கான வேலைவாய்ப்பு மிகப்பெரிய பாதிப்பு இருக்கும். இந்த H1B விசானால இந்திய நாடுகளுக்கு வேலை இருக்கிறதுனால இந்தியன் செக்டாரோட அந்த sharemarket வந்து ரொம்ப டவுன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் யூஎஸ்லேயும் வந்து sharemarket ரொம்ப டவுன் ஆகும். ஏன்னா வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அமெரிக்கன் ஒர்க்கர்ஸை உள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து இதோட அதிக சேலரி தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு இன்புட் காஸ்ட் இருக்குல்ல, ஸோ அதுக்குன்னு செலவு பண்ணுவாங்களே, அந்த காஸ்ட்டும் வந்து ரொம்ப ஹையாகவே இருக்கும். ஸோ அதனால் என்னென்னா யூஎஸ் கம்பெனிஸோட அந்த வருவாயும் அடி வாங்கும். அப்படி வருவாய் அடி வாங்கும் போது யூஎஸோட அந்த டெக் கம்பெனிஸ்லாம் இருக்குல்ல, அங்கே வச்சுருக்காங்களே இன்ஃபோசிஸ், அப்புறம் வந்து டிசிஎஸ், அது எல்லாமே அங்கேயும் வச்சுருக்காங்களே. ஸோ அதுக்கு மெயினான அந்த கம்பெனியோட ஷேரும் ரொம்ப அடி வாங்கும். ஸோ இதனால இந்த ஒரு மூமெண்ட்னால வந்து சண்டே வந்து இம்ப்ளிமெண்ட் ஆச்சு. மண்டே வந்து டலால் ஸ்ட்ரீட்டில் உள்ள மெயினாக எஸ்பெஷலி மெயினாக வந்து டெக் கம்பெனிஸோட shares வந்து டவுன் ஆகும். ஸோ இது மட்டும் இல்லாமல் அங்கே ஏற்கனவே இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்து ஏற்கனவே அந்த அதாவது இன்ஃபோசிஸ் எல்லாம் அங்கே இருக்குல்ல, யூஎஸில் இருக்குல்ல, அந்த கம்பெனிஸோட shares எல்லாமே ஆல்ரெடி டவுனில் தான் போயிட்டுருக்கு. மண்டே என்ன நடக்கும் அப்படின்னா டெக் கம்பெனிஸோட shares வந்து கொஞ்சம் டவுன் ஆக வாய்ப்பு நிறையவே இருக்குது அந்த மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் வந்து இந்திய மக்களுக்கு பாதிக்க ஆகும்னு சொல்லிட்டு இந்திய நாட்டில் உள்ள சில தலைவர்கள்லாம் சொன்னது. ஸோ இதுக்கு வந்து யூஎஸ் எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க? ஸோ இவ்வளோ ஃபீஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களே, ஸோ ஏன் இது பண்ணோம், அதுக்கு யூஎஸ் அத்தாரிட்டிஸ் எல்லாமே எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட வந்து 6.1% யாருன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிராஜுவேட்ஸ் இருக்காங்களா அவங்க, அப்புறம் 7.5% கம்ப்யூட்டர் இன்ஜினியர் கிராஜுவேட்ஸ் இருக்காங்களே, ஸோ இவங்களாம் வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. இதெல்லாம் வந்து நார்மலாக biology and history majors compare பண்ணும்போது அதோட டபுள் the rate தான் இது. ஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதே மாதிரி வந்து ஸ்டெம் ஒர்க்கர்ஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சயின்ஸ் டிபார்ட்மெண்ட், அப்புறம் டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட், அப்புறம் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட், அப்புறம் வந்து மேத்தமெட்டிஷியன் டிபார்ட்மெண்ட், ஸோ இவங்க ஒர்க்கர்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்க வெளிநாடுகளும் வந்திருப்பாங்களே, H1B visa apply பண்ணி வந்திருப்பாங்களே, ஸோ அவங்க வந்து 2000லேருந்து 2019 இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு அப்படியே டபுள் the மெம்பர்ஸ் வந்து டபுள் ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட 44.5% ஆஃப் the மக்கள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டாங்க. அதாவது உள்நாட்டு மக்கள் இல்லை, வெளியிலேருந்து வந்து வேலை பார்க்குறாங்களே 2000லேருந்து 2019 வரைக்கும் எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 44.5% வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டாங்க. ஸோ இதனால அமெரிக்க நாட்டு மக்களுக்கு வேலை இல்லை. டைம்ஸ் ஆஃப் இந்தியா, ஸோ அந்த நியூஸ், அந்த ரிப்போர்ட் படி என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனி, அதாவது பேர்லாம் மென்ஷன் பண்ணல. ஸோ அந்த கம்பெனி, அதாவது ஒரு கம்பெனி வந்து 5189 H1B visa வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பட் அதே கம்பெனி வந்து 16,000 16,000 US ஒர்க்கர்ஸை வந்து லே ஆஃப் பண்ணிட்டாங்க, வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இன்னொரு கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 1698 H1 visa வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 2400 US workers வந்து லே ஆஃப் பண்ணிட்டாங்க. இன்னொரு கம்பெனி, அதாவது 2022லேருந்து 27,000 மக்களை, அதாவது எம்ப்ளாயிஸை வந்து யூஎஸ் மக்களை வந்து லே ஆஃப் பண்ணியிருக்காங்க. பட் 25,075 H1B visa வந்து அந்த கம்பெனிக்கு ரிசீவ் ஆயிருக்கு. அப்புறம் இன்னொரு கம்பெனின்னா 1000 US person வந்து லே ஆஃப் பண்ணிட்டாங்க. பட் 1137 H1B visa வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்படி எல்லா விசா, வெளிநாட்டிலேருந்து வந்த எல்லா மக்களோட விசாவும் அப்ரூவ் பண்ணி வேலைக்கு வச்சுட்டு, முக்கியமாக யூஎஸ் கம்பெனியோட, யூஎஸ் நாட்டோட மக்களை வந்து வெளியேற்றுறது வந்து இது கண்டிப்பாக சரிப்பட்டு வராது. ஏன்னா வந்து ட்ரம்ப்பை நம்பி ஓட்டு போட்டவங்க எல்லாமே இதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதனால் வந்து இதுதான் பண்ணி ஆகணும், யூஎஸ் மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் இப்படி தான் பண்ணி ஆகணும்னு சொல்லி அவங்க ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ என்னதான் வந்து இந்தியன் நாட்டில் வந்து பல பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாமே இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் அவங்க கொடுத்து சொன்னாலும் சரி, அப்புறம் யூஎஸ் நாடே வந்து ஜஸ்டிஃபிகேஷன் சொன்னாலும் சரி, இல்லை என்ன மாதிரி ஒரு காமன் மேன், ஒரு காமன் பீப்புள் வந்து இப்போ யூடியூப்பில் இப்போ இன்ஃபர்மேஷன் வந்து share பண்ணாலும் சரி, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பாதிக்கப்படுறது, இந்த அனௌன்ஸ்மெண்ட்னால பாதிக்கப்படுறது வந்து யூஎஸ் நாட்டிலையும் சரி, இந்திய நாட்டிலையும் சரி, எந்த நாட்டிலையும் சரி, தனித்தனி நபர்கள், அந்த குடும்பங்கள் தான் பாதிக்கப்படுது. ஸோ அதான் உண்மை. ஸோ இதுதான் வந்து H1B விசாவால் பாதிக்கப்படுற இப்போ நடந்துட்டு இருக்க விஷயங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் வந்து இன்னொரு ஃபினான்ஷியல் டாப்பிக்கோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.